கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். சங்கீதம் 13:5. நான் உம்முடைய கிருபையின் மேல் நம்பிக்கையாயிருக்கிறேன், உம்முடைய இரட்சிப்பினால் என் இருதயம் களிகூரும். தாவீது தன்னுடைய தேவனாகிய கர்த்தரையே எப்பொழுதும் சார்ந்து வாழ்ந்து கொண்டே இருந்தான். கோலியாத்தை அவன் கொன்ற நாள் முதல் தேவனாகிய கர்த்தர் மேல் அவன் கொண்டிருந்த விசுவாசம் நாளுக்கு நாள் பெருகிக் கொண்டே வந்தது. ஒரு புறம் பாராட்டப்பட்டான், ஒரு புறம் புகழப்பட்டான், ஆனால் இன்னொரு புறம் ரொம்ப நெருக்கப்பட்டான். எந்த நேரமும் எதிரிகளை சந்திக்கும்படியான காரியங்கள் வந்து கொண்டே இருந்தது. அவன் சோதனைகளை மேற்கொண்ட போது, எதிர்கொண்ட போது கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான். அந்த சோதனைகளை மேற்கொள்வதற்கு கர்த்தர் அவனுக்கு பலன் கொடுத்தார். தாவீது இல்லாமற் போனான் என்று அவனுடைய சத்துருக்கள் மகிழ்ச்சி அடைவதை தாவீது விரும்பல. மாறாக தேவனுடைய இரக்கங்களுக்காக அவரையே நம்பியிருந்தான். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தாவீது கடந்து சென்ற அதே பாதையின் வழியாக நீங்கள் சென்று கொண்டிருக்கலாம். எங்கிருந்து பிரச்சனை வருதுன்னு தெரியலை, எந்த வழிகளில் சத்துருக்கள் செயல்படுறாங்கன்றது தெரியலை. ஒரு காரியத்திற்கு பின்னாக இன்னொரு தாக்குதல்கள் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கிறது. எல்லா வாசல்களும் உங்களுக்கு அடைக்கப்பட்டது போல காணப்படுகிறது. ஆண்டவர் பயப்படாதிருங்கள் என்று சொல்லுகிறார். தேவன் தம்முடைய இரக்கங்களின் கதவை உங்களுக்காக திறப்பார். அங்கே நீங்கள் அடைக்கலத்தையும் பலனையும் ஆறுதலையும் பெற்று அனுபவிக்க முடியும். ஆழமான பிரச்சனைகள், பயங்கரமான சூழ்நிலைகளிலிருந்து கர்த்தர் உங்களை தூக்கி எடுப்பார். பிரியமானவர்களே, கிறிஸ்துவின் சேனை வீரராக நீங்கள் மறுபடியும் வெற்றியோடு எழும்பி வருவீங்க. உங்கள் கண்களை ஏறெடுத்து நீங்கள் பார்க்கும்போது உங்கள் பிரச்சனைகள் எல்லாம் முடிந்திருப்பதை நீங்கள் பார்ப்பீர்கள். உங்கள் சத்துருக்கள் உங்களுக்கு முன்பாக அடங்கி இருப்பதை நீங்கள் பார்ப்பீர்கள். ஆண்டவராகிய இயேசுவின் மேல் கொண்டிருக்கிற விசுவாசம் இன்றைக்கு நீங்கள் அதிலிருந்து வழி விலகி போகாதபடி எப்பொழுதும் தேவனுக்குள் மகிழ்ந்து களி கூறுவீர்களா? நாம் ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. உம்முடைய கிருபைகளை மட்டுமே நாங்கள் நம்பியிருக்க உதவி செய்யுங்கப்பா. மாறி மாறி எங்கள் வாழ்க்கையில் துன்பங்கள் வந்தாலும், ஆண்டவரே, எங்களை வேதனைப்படுத்தினாலும், நீர் எங்களுக்காக எழுந்தருளி எல்லா சத்துருக்களின் கிரியைகளை அடக்குகிறதற்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். உம்முடைய பலத்த கரம் எங்களுக்காய் செயல்படட்டும். எங்களை மீட்கும்படி நீர் இறங்கி வருகிறதற்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.